ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் எட்டு சகரபுத்திரர்கள் கப பகவான் கபிலரை சந்தித்தல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஒன்று. அம்சுமான் உவாச்ச ந பஷ்யதி த்வாம் பரம் ஆத்மனோ அஜனோ ந புத்யதே அத்யாபி சமாதியுக்திபிஹ குதோ அபரே தஸ்ய மனக ஷரீரதி விசர்கசிருஷ்டா வயம் அப்ரகாசா. Word by word meaning. Amsuman உவாச்ச, Amshuman கூறினார். ந இல்லை, பஷ்யதி காண முடியும், துவாம் தாங்கள், பரம் உன்னதமான, ஆத்மன ஜீவராசியான எங்களின், அஜன பிரம்மதேவர், ந இல்லை, புத்தியதே அறிய முடியும், அத்யபி இன்று கூட, சமாதி தியானத்தால், யுக்திபி அல்லது மனக்கற்பனையால், குத எவ்வாறு, அபரே பிறர், தஷ்ய அவரது, மன ஷரீரதி உடலை அல்லது மனதை ஆத்மாவாக கருதும், விசர்க சிருஷ்டா பௌதீக உலகில் படைக்கப்பட்ட ஜீவன்களான, வயம் நாங்கள், அப்ரகாசா உன்னத அறிவின்றி. டிரான்ஸ்லேஷன். அம்சுமான் கூறினார், எம்பெருமானே, இன்று வரை பிரம்மதேவரால் கூட உங்களுடைய உன்னத நிலையை புரிந்து கொள்ள முடியவில்லை. தியானத்தினாலோ மனக்கற்பனையினாலோ இதை அவரால் புரிந்து கொள்ள முடியாது. எனவே தேவர்களாகவும் மிருகங்களாகவும் மனிதர்களாகவும் பறவைகளாகவும் பிரம்மாவால் படைக்கப்பட்டுள்ள எங்களை போன்ற மற்றவர்களை பற்றி என்னவென்று சொல்வது? நாங்கள் அறியாமையால் மூழ்கி இருக்கிறோம். எனவே உன்னத புருஷராகிய தங்களை எங்களால் எப்படி அறிய முடியும்? பர்பட் பை ஷிலபிரபா. ஜெய் ஷிலபிரபா. இச்சாத்வேச சமுத்தேன துவந்த்வ மோகேன பாரத சர்வபூதானி சம்மோகம் சர்க்கே யாந்தி பரந்தப. எதிரிகளை வெல்பவனே அர்ஜுனா, எல்லா ஜீவராசிகளும் விருப்பு வெறுப்பு என்னும் இருமைகளால் ஆட்கொள் ஆட்கொள்ளப்பட்டு மயங்கிய நிலையிலேயே பிறந்துள்ளனர். ஸ்ரீமத் பகவத்கீதை ஏழாம் அத்தியாயம் இருபத்தி ஏழாவது பதத்தில் பகவான் கிருஷ்ணர் இவ்வாறு கூறுகிறார். ஜட உலகிலுள்ள எல்லா ஜீவராசிகளுமே மூன்று இயற்கை குணங்களின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டது. பிரம்மதேவர் கூட சத்வகுணத்தில் உள் உள்ளவர்தான். அதுபோல தேவர்கள் பொதுவாக ரஜோகுணத்திலும் மனிதர்களையும் மிருகங்களையும் போன்ற தாழ்ந்த ஜீவராசிகள் தமோ குணத்திலோ அல்லது முக்குணங்களும் கலந்த நிலையிலோ இருக்கிறார்கள். எனவே தன் தந்தையின் சகோதரர்கள் ஜட இயற்கை குணங்களுக்கு கீழ்ப்பட்டிருந்ததால் அவர்களால் பகவான் கபிலரை புரிந்து கொள்ள முடியவில்லை என்பதை அம்சுமான் விளக்கி கூற விரும்பினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் எட்டு, சகரபுத்திரர்கள் பகவான் கபிலரை சந்தித்தல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஒன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய்.